It's me again Bright. So இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, Nifty and Bank Nifty both are இன்னைக்கு கிடைச்ச இன்ட்ராடே ட்ரேட்ஸ் எப்படிப்பட்டது அண்ட் ஆல்சோ என்னோடய பயாஸ், இது மாதிரி சில விஷயங்களை கவனிப்போமே என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஃபஸ்ட்டு நேற்று சொன்ன மாதிரி பெருசாக ஒன்றும் மூமெண்டம் இல்லை அப்படின்னு சொல்லி நேற்றே சொன்னேன் இல்லையா, அதே தான் இன்றைக்கும் பெருசாக மூமெண்டம் இல்லை, சைடு வேஸ்லேயே ஓட்டி விட்டாங்க இன்றைக்கி. என்னோடய ரெண்டுலேயுமே என்கிட்ட இருக்க ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒன் ஹவரில் நியர்பை இருக்கக்கூடிய என்னோடய ஃபஸ்ட்டு லிக்விடிட்டி ரெண்டுலேயுமே ஸ்வீப் பண்ணிக்கி, Nifty அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுலேயுமே ஸ்வீப் பண்ணுச்சு. ஸோ ஸ்வீப் பண்ணணுமே நான் அன்றைக்கி முடிவு பண்ணிட்டேன். ஸோ ஓகே ஸ்வீப் பண்ணுது, அதனால் ஜஸ்ட் ஒரு ஷார்ட் ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டேன். ரெண்டுலேயுமே நிஃப்டிலையும் போய்ட்டு ஸ்வீப் பண்ணுச்சு, அதே மாதிரி பேங்க் நிஃப்டிலையும் நேற்று ஸ்விங்கில் இருந்த அந்த இதை போய்ட்டு ஹையை போய்ட்டு ஸ்வீப் பண்ணுச்சு. தென் எங்கேயாவது என்ட்ரி கிடைக்குதா அப்படி சொல்லி ட்ரை பண்ணிட்டு நான் பேங்க் நிஃப்டி சைடு போகல, ஏன்னா அதில் எனக்கு அந்தளவுக்கான ஒரு இது கிடைக்கல. அதனால் வழக்கம் போல் நிஃப்டிலே பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ஃபைவ் மினிட்ஸ் போவோம். ஃபைவ் மினிட்ஸில் எனக்கு ஒரு நல்ல என்ட்ரி கிடச்சிச்சு. One is two point five something நினைக்கிறேன். அங்கே ஒரு என்ட்ரி கிடச்சிச்சு. ரொம்ப பெரிய டார்கெட் இல்லை, ஆனால் சின்ன டார்கெட் தான், பட் போதுமான அளவு இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நிஃப்டிக்கு வருவோம். நிஃப்டியில் காலையிலேருந்து சும்மா தான் உட்காந்துட்டே இருந்தேன். இந்த இடத்துல கூட எனக்கு ஒரு என்ட்ரி கிடச்சிச்சு. ஒரு இந்த இடத்த டார்கெட் பண்ணுவோம், இல்லைன்னா ஏன்னா இங்கேருந்து சப்ளை தொட்டு தான் ரிவர்சல் ஆகுது, இங்கேருந்து நம்ம எங்கே வேணாலும் போகலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு. பட் மேலே வந்து ப்ரைஸை ஸ்வீப்பும் பண்ணி இருந்துச்சு. ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஸ்டேஜில் இருந்தேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு. எங்கேயாவது எனக்கு எஸ்எம்டி கிடச்சிச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இல்லை, கிடைக்கல. இந்த பாட்டமில் கிடைக்குமே I think நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இந்த லோவையும் இந்த லோவை ஸ்வீப் பண்ணாமல் ஒன்று ஸ்வீப் பண்ணி ஒரு லோவர் ஸ்விங் மேக் பண்ணுச்சு அப்படின்னா ஒரு இன்வெர்ஷன் ஃபேர் வேல்யூ கேப் மாதிரி ஏதாவது லோயர் டைம் ஃப்ரேமில் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம அங்கேருந்து என்ட்ரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே அப்படி போகல. அந்த சப்ளை தொட்டுச்சு பார்த்ததும் நேராகவே டே ஹையாக போய்ட்டு ஸ்வீப் பண்ணிடுச்சு. இந்த இடத்துல போயிருக்கலாம் ஆக்சுவலாக, இந்த இடத்துல ஏதாவது இருக்குதான்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் இந்த கேண்டிலோட லோவும் இந்த கேண்டிலோட லோவும் ரெண்டுலேயுமே ஸ்வீப் ஆயிடுச்சு. நமக்கு எஸ்எம்டி இருந்தால் தானே அடுத்த இதுக்குள்ளே போகலாம். அதனால் இங்கே அப்படி பண்ண முடியல. தென் அகைன் நான் வந்து இங்கே வந்துட்டேன்.
டே ஹையை ஸ்வீப் பண்ணதுமே எனக்கு ஒரு எஸ்எம்சிங்க ஒரு எஸ்எம்டி கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு இருந்துச்சு. ஏன்னா பேங்க் நிஃப்டியில் வந்து டே ஹையை போய்ட்டு ஸ்வீப் பண்ணலை, ஆனால் Nifty போய்ட்டு டே ஹையை ஸ்வீப் பண்ணிடுச்சு. ஓகே, பண்ணிவிட்டு அகைன் எனக்கு இங்கேயே நான் இந்த கேண்டிலே ஸ்வீப் பண்ணதுமே ஒரு ஒன் மினிட் கேண்டிலில் நான் ஒரு இந்த ஸ்விங்கை டா இந்த லிக்விடிட்டியை டார்கெட் பண்ணி ஒரு சின்ன டார்கெட் புக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா ஆல்மோஸ்ட் ரொம்ப நேரம் சும்மா உட்காந்துட்டோம். ஒரு இதுக்கு மேலே மார்க்கெட் வந்து சைட்வேஸ் ஆகிடும். ஆல்மோஸ்ட் லெவன் ஓ கிளாக் மேலே ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இதுக்கு மேலே போட்டு மாவு அரைக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு தோணிடுச்சு. அதனால் பெருசாக அதை பற்றி நான் யோசிக்காமல் இந்த இடத்துல எனக்கு ஒரு எஸ்எம்டி கிடச்சிச்சு. ஆக்சுவலாக பேங்க் நிஃப்டியில் இந்த ஹைஸ் இங்கே எடுத்திருக்குல்ல, அது வந்து பேங்க் நிஃப்டியில் எனக்கு எடுக்கலை, இந்த இடத்துல எடுக்கலை, பார்த்தா தெரியும். அப்படி இருக்கப்போ நான் அதை அதை யூஸ் பண்ணி ஒரு பொசிஷன் எடுத்தேன். ரொம்ப பெரிய ரொம்ப நேரம் ஹோல்டு பண்ணுற ஐடியாவே இல்லை இன்றைக்கி எனக்கு. அதனால் இங்கே இந்த ஐஸை வந்து இந்த ஹை எடுத்திருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அதை எடுத்திருக்காது. அதாவது இந்த ஹையை இந்த ஹை எடுக்குது. ஸோ அதனால் இங்கே லிக்விடிட்டி ஸ்வீப் நடந்துச்சு. அதனால இங்கே ஒரு இங்கே நான் ஆக்சுவலாக இந்த இடத்துல க்ளோஸ் வச்சதுமே நான் இந்த இடத்துல இந்த கேண்டில்ஸ் க்ளோஸ் வச்சதுமே என்ட்ரி போயிட்டேன். ஏன்னா எனக்கு ஸ்டாப் லாஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, இவ்வளோ தான் இருந்துச்சு. சரி ஒரு எட்டு ஏழு புள்ளிகள் தானே வருதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு இங்கேருந்து இங்கே ஒரு ஒன்று is to three RR கிட்ட எக்ஸாக்டாக ஒன்றுத்தி ஒன்று is to three கிடையாது, ஒன்று is to two point ஃபைவ்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக தெரில எனக்கு. அந்த ரேஞ்சில் வந்துச்சு. ஒரு பதினெட்டு புள்ளிகள் சம்திங் ஒரு புக் பண்ண முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் அந்த அளவுக்கு இது பண்ணல. பட் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்துருந்தா கூட அது டே ஹையை ஸ்வீப் பண்ணிவிட்டு அகைன் நல்ல ஒரு ட்ராப் கிடச்சிச்சு. இதில் ஒன்று இருந்திருக்கு. நான் அதுக்கப்புறம் மானிட்டர் க்ளோஸ் பண்ணிட்டேன். லேப்டாப்பை மூடி வச்சுட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. நமக்கு வேலை இருக்குல்ல. ஆனால் இங்கே கிடச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் இங்கே ஹையர் டைம் ஃப்ரேமில் நமக்கு ஃபைவ் மினிட்ஸில் ப்ராப்பரான எஸ்எம்சி சரி எஸ்எம்டி இங்கே இருந்துச்சு. இந்த ஹையை எடுத்திருக்கு, இங்கே எடுக்கலை. எடுக்காமலே இங்கே கொடுத்துருக்கு. நமக்கு வந்து இந்த லோவை ரொம்ப லேட்டாக தான் எடுத்துருந்துச்சு. ஆனால் இங்கே பேங்க் நிஃப்டியில் கொஞ்ச நேரத்தில் எடுத்துருச்சு. எடுத்ததுக்கப்புறம் நியர்பை இருக்கக்கூடிய லிக்விடிட்டியை கூட டார்கெட் பண்ணலாம். ஆனால் அவ்வளோ தூரம் வரல. வந்துட்டு அகைன் வந்து Nifty வந்து மேலே ஸ்வீப் பண்ணியிருக்கு. ஆனால் Bank Nifty மேலே வரல. இங்கே வந்து நியர்பை இருக்கக்கூடிய ஒரு லிக்விடிட்டியை டார்கெட் பண்ணிடுறோம். ஆனால் ரொம்ப பெரிய டார்கெட். அவ்வளோ தூரம் நான் எய்ம் பண்ண மாட்டேன். அவ்வளோ ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு இஆர்எல்லேருந்து அகைன் ஒரு ஐஆர்எல் பதிலாக அகைன் ஒரு இஆர்எல் நம்ம இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது செல் சைட் லிக்விடிட்டி அங்கே போகிற மாதிரி இருந்துச்சு. இல்லைனா இந்த ஒரு கன்சல்டேஷன் கூட நம்ம புக் பண்ணியிருக்கலாம். எடுத்திருந்தா நான் தான் எடுக்கலையே, எடுக்காமல் கதை பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே ஒரு டூ ஜி கேண்டில் இருக்குது. இது லோயர் டைம் ஃப்ரேம்லேயே கண்டிப்பாக ஒரு செல் சைட் லிக்விடிட்டியாக இருக்கும். இந்த இடத்துல கூட ஒரு பொசிஷனை க்ளோஸ் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் இவ்வளோ பெருசு கூட விட்டுருப்போம்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம மீட்டு தாங்க அதில். ஓகே, இப்போது அகைன் ஹையர் டைம் ஃப்ரேமோட வியூவுக்கு வருவோம். என்ன தான் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான், ரொம்ப நியர்பை இருக்கக்கூடிய ஒரு பைசைட் லிக்விடிட்டியை ரெண்டுமே ஸ்வீப் பண்ணியிருக்கு. ஸ்வீப் பண்ணிவிட்டு ரெண்டுலேயுமே என்ட்ரி கொடுத்துருக்கு. இன்றைக்கான இதை பார்த்துட்டு கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ, ரெண்டுலேயுமே விற்று க்ளோஸ் வைக்கல. ஸ்டில் இந்த ஒரு மாதிரி ஸ்வீப்லேயே நடந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம். அகைன் இங்கேருந்து ஒரு ஹையர் டைம் ஃப்ரேமில் ஒரு இஆர்எல் டு ஐஆர்எல் கான்செப்டில் அகைன் ஒரு இஆர்எல் கீழே எடுக்குது அப்படின்னா நம்ம இங்கேருந்து வேணால் க்ளோஸ் வச்சுச்சுன்னா இங்கேருந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை இங்கேருந்து ஸ்வீப் பண்ணுதுன்னா அகைன்ஸ் ஒரு பை பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். Nifty ஓகே, இதில் ஃபுல் வெளியே பார்ப்போமே. நெட்ஒர்க் இஷ்யூ நினைக்கிறேன். Nifty யில் பார்க்கலாம். ஏன்னா ரெண்டுமே கோரிலேட்டட் ஃபார் தான், Nifty அண்ட் Bank Nifty. அதனால் நமக்கு எதுவும் பெருசாக தெரியாது. ஒரு ஸ்விங், இந்த ஸ்விங்கில் வந்து ஸ்வீப் பண்ணியிருக்கு. கேப் அப் ஓப்பன் ஆகி கீழே வந்துட்டு அதையும் ஸ்வீப் பண்ணிட்டு தான் இருக்குது. இங்கேருந்து நமக்கு ஒரு ஸ்விங் லோ ஃபார்ம் ஆகுது அப்படின்னா இன்னொரு கேண்டில் கீழே க்ளோஸ் ஆகுது. ஏன்னா இது previous candle four hour candle பற்றி ஸ்வீப் பண்ணிட்டு கூட வந்திருக்கு. அகைன் கூட நம்ம எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இங்கேருந்து நமக்கு கீழே வந்துச்சுன்னா கூட நம்மளோட மினிமம் ரேஞ்ச் இப்போதைக்கு நியர்பை இருக்கக்கூடிய ரேஞ்ச் வரையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது ஓபிஆர் இந்த ஃபேர் வேல்யூ இந்த எஃப்விஜி வரையும் வேணால் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தான் Bank Nifty இருக்கும்னு நினைக்கிறேன். Network issue. Okay, Bank Nifty bank Nifty யில் சேம் ஆர் அதுதான் லிக்விடிட்டி ஸ்வீப்பு அதே ஒரு. ஆனால் இது அந்த அளவுக்கு ஒரு மாதிரி தெளிவாக இல்லை. பேங்க் Nifty யில் ஒரு மாதிரி சைடு வேஸ்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. அகைன் ஒரு பைசைட் லிக்விடிட்டி எடுத்திருக்கு. அகைன் ஒரு பைசைட் லிக்விடிட்டி உள்ளே ஒரு பைசைட் லிக்விடிட்டி எடுத்துகிட்டு கீழே கூட வந்துட்டுருக்கு. வந்துச்சுன்னா கூட இங்கே இருக்கக்கூடிய இந்த இந்த நியூ டே ஓப்பன் கேப் இருக்குல்ல, இந்த கேப்பை கூட ஃபில் பண்ணலாம். பயாஸ்க்கு ஆப்போசிட்டாக போகல கொஞ்சம் கவனமாக தான் ட்ரேட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக ஃபோர்ஸ் பண்ணால் சரியாக இருக்காது. ஓகே, அடுத்த கண்டென்ட்டில் பார்க்கலாம்.
ஒரு கோடி.